சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் வராங்க போறாங்க. எவ்வளவு பெரிய ஹிட் படங்களை கொடுத்தாலும் ஃப்ளாப் படங்களை கொடுத்தாலும் இன்னைக்கும் மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஸ்டாரா ஒரு சில நடிகர்கள் வலம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. பட் பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஹிட் படங்களை கொடுத்தாலும் இன்னைக்கு காணாம போன நடிகர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதுல நடிகர் மோகனும் ஒருத்தர் தாங்க. இவர் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காணா போனவர் இப்ப மறுபடியும் கம்பேக் கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் சினிமாவில் ரொம்ப சகஜம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஒரு காலகட்டத்துல கமலுக்கு போட்டியா கொண்டு வரப்பட்டவர் தான் நடிகர் மோகன். கமலின் கால் ஷீட் கிடைக்காதவங்க எத்தனையோ பேர் மோகன் கிட்ட போன காலமும் இருந்திருக்குங்க. ஆக்சுவலி கர்நாடகாவை சேர்ந்த மோகனுக்கு tamil அவ்வளவா பேச வராது. அவருடைய குரலும் அவருடைய தோற்றத்துக்கு ஏற்ற குரலா இல்லாம இருந்திருக்கு. இதனால அவருக்கு எஸ்.என். சுரேந்தர் என்றவர் குரல் கொடுத்திருக்கிறாரு. அதாவது இவர் விஜயின் தாய் மாமன். எஸ்.என். சுரேந்தர் நடிகராகவும் பாடகராகவும் இருந்திருக்கிறாரு. அவர் மோகனுக்கு கிட்டத்தட்ட 70 படங்கள் வரைக்கும் டப்பிங் பேசியிருக்கிறாராம். மோகன் முதன் முதல்ல நடிச்சதே கமலோட தானா, அது தெரியுமா? பாலு மகேந்திரா இயக்கிய கோகிலா என்ற கன்னட படத்துல கமலோட சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு மோகன். அதுக்கப்புறம் 1984ஆம் ஆண்டு வெளிவந்த ஓ மானே மானே என்ற படத்துல மோகனுக்காக பொன்மானை தேடுதே என் வீணை பாடுதே என்ற பாட்டை பாடி கொடுத்திருக்கிறாரு kamal haasan. இது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. மோகனுக்காக இந்த பாட்டை பாடி கொடுத்தது பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. ஆக்சுவலி வேற ஏதோ படத்தோட பாட்டை பத்தி பேசுறதுக்காக இளையராஜா கிட்ட போயிருக்கிறாரு kamal haasan. அப்போ பிரசாந்த் ஸ்டுடியோவில் இளையராஜாவும் ஒரு பாட்டுக்கு கம்போஸ் போட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ இளையராஜா பொன்மானை தேடுதே பாடலின் ஒத்திகை அந்த இடத்துல பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த இடத்துல kamal haasan இருந்திருக்கிறாரு. பாட்டு ரொம்ப பிரமாதமா இருக்குதே ராஜா சார், யார் பாடுறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு கமல். யாரையும் இன்னும் முடிவு பண்ணல கமல், உனக்கு வேணா பிடிச்சிருந்தா நீ வேணா பாட அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இளையராஜா. கமல் சாரும் உடனே ஓகே சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இந்த பாட்டுக்கு நடிக்க போறது மோகன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இளையராஜா. யாரு நடிச்சா என்ன ராஜா சார், பாட்டு உங்களோடது தானே அப்படின்ட்டு kamal haasan உடனே அந்த பாட்டை பாடி கொடுத்திருக்கிறாரு. பாருங்களேன், நிறைய பேர் தன்னை நிராகரிச்சுட்டு மோகன் கிட்ட போனாலுமே கூட பாடல்னு வரும்போது ஒரு நல்ல ஒரு ஹிட்டு கொடுக்கணும் அப்படின்னும் போது யாரா இருந்தா என்ன பண்ணலாமே அப்படின்ட்டு இறங்கி போய் பண்ணியிருக்கிறாரு kamal haasan.